ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். அது தக்காளியும் சின்ன வெங்காயம் போட்டு வெட்டி போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு ரெண்டு போடுறேன், பூண்டு ரெண்டு போட்டுடலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நல்லா வணக்கலாம். என்னென்ன போட்டிருக்கேன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, உப்பு மட்டும் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா புரட்டி கொடுக்கலாம். இல்லை என்னென்னா தக்காளி சட்னிக்கு நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள் போட்டு பார்க்கலாம். தக்காளி சட்னிக்கு வெறும் தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன், வரமிளகா போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். நல்லா எண்ணெயிலேயே வணக்கலாம். இப்போ க கடுகு தாளிச்சிடலாம். தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.